கோவை பாஜக முன்னாள் மாநிலத் தலைவர் அண்ணாமலை பேட்டி. பாஜக முன்னாள் மாநிலத் தலைவர் அண்ணாமலை கோவை பீளமேடு பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வில் இருநூறு மதிப்பெண்களுக்கு கேள்வி கேட்கப்படுகிறது. அதில் நூறு கேள்விகள் தமிழ் மொழி சார்ந்த கேள்விகளாகும். இவற்றில் இல்லாத தனிச்சையான கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. சில தேர்வு மையங்களில் குரூப் நான்கு வினாத்தாள்கள் வைக்கப்பட்டிருந்த முறை கேள்விக்குறியாக உள்ளது. தேர்வு முறையாக நடைபெறவில்லை. தேர்வு நடந்து முடிந்த பிறகு பாதுகாக்கும் முறையும் சரியாக இல்லை எனக் கூறுகிறோம். உடல்நலக் குறைவு காரணமாக துணை ஜனாதிபதி பதவியை ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்துள்ளார். நல்லவர் யார் தேர்வு செய்யப்பட்டாலும் எங்களுக்கு மகிழ்ச்சிதான். அதிலும் ஒரு தமிழர் வந்தால் சந்தோஷம்தான். பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் நடை சாற்றிய பிறகு உயர் அதிகாரி என்பதால் திறக்கப்பட்டு வழிபாடு செய்துள்ளார். இதில் தொடர்புள்ள அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வற்புறுத்தி திறக்க வைத்த உயர் அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவில் நிலத்தில் உள்ள சொத்துக்களை மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளது. முறையாக வாடகை செலுத்தாமல் உள்ளனர். இதுகுறித்து பாஜக மூத்த தலைவர் ஏ. ராஜா தலைமையில் தேர்தல் அறிக்கை தயாரித்து வெளியிட்டுள்ளோம். தனிநபர் வருமானத்தில் தமிழகம் தொடர்ந்து இரண்டாம் இடத்தில் இருந்து வருகிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மற்ற இடத்தில் உள்ள மாநிலங்களின் வளர்ச்சிக்கும் நமக்கும் இடைவெளி குறைந்து வருகிறது. உத்தரப்பிரதேசம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் அதிகமாக வளர்ந்து வருகின்றன. மதுரையில் உள்ளாட்சியில் வரி முறைகேடு நடந்திருப்பதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் சிறப்பு புலனாய்வு அமைப்பின் மூலம் உள்ளாட்சிகளில் நடந்துள்ள முறைகேடுகளை ஆராய வேண்டும் என்பது எங்களது கருத்து. இதேபோல் தமிழகத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடந்திருப்பது என்பது உண்மை என தெரிவித்தார்.
சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதல் கம்ப்ளைண்ட் எங்களது. இரண்டாவது, சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சீல் பிரிச்சிருக்கிறாங்க, அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல, ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான்னு. ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு, ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை, தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதம் விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கன்னு, அது வேற, ஆனா தேர்வு சிலபஸுக்குள்ள இருந்து வரணும். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க, அதுக்கு இதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பாரு அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா, நானே அவங்க சார்பா நானே போராடுறேன், அது வேற. ஆனா குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டுல அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும். இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஜனாதிபதியா தமிழர் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறது.
சி பி ராதாகிருஷ்ணன் அவரை வந்து நியமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
ஆனா எங்களை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு துணை ஜனாதிபதியாக ஒரு நல்லவர் வந்தால் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜெயதீப் தன்கர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு மனிதர், வெஸ்ட் பெங்கால்ல கவர்னரா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய உடம்பு சரியில்லாத காரணத்தினால வெளியே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு நிறைய எதிர்கட்சி நண்பர்கள் பொருளையை கிளப்புறாங்க. மார்ச் மாசம் எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு எய்ம்ஸ்ல கார்டியாக் டிபார்ட்மெண்ட்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பணிச்சுமை அதிகமா இருக்கு, வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. அதனால் யாரு தேர்வு செய்யப்பட்டாலும் நல்லவர்கள் எங்களுக்கு மகிழ்ச்சி. அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு, ஏன்னா நான் ஒரு கட்சி, நான் ஆளுங்கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது நான் சில விஷயத்தை ஓப்பனா பேசினா அது தப்பா போயிருங்கன்னா, அதிலும் குறிப்பாக ஒரு தமிழர் வந்தா எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இந்தியாவில் யார் நல்லவர்கள் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல எஸ்பி பாண்டியராஜன் வந்து அந்த கோயில்.
ரொம்ப தவறுங்கன்னா அந்த வீடியோவை நான் பார்த்தேன். கோவில் மூடப்பட்ட பிறகு, கருவறை மூடப்பட்ட பிறகு, சாமிக்கெல்லாம் என்னென்ன கடைசி நேரத்தில் நாம செய்வோம் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு கோவிலை வந்து வற்புறுத்தி துறக்க வச்சு அங்க வெளியே நிற்கக்கூடிய அந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஊர் மக்கள், கடைக்காரங்க கடையை பூட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் அதை வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. அப்படி சண்டை போட்டு கோவிலை திறந்து கடவுள்கிட்ட போய் அப்படி என்ன பிரார்த்தனை வைக்க போறாங்க? அந்த பிரார்த்தனையை வச்சா கடவுள் ஏத்துக்க போறாங்களா? அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலைத்துறையினுடைய கையில இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா மூடப்பட்ட கோவிலும் திறந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு சாமியை பார்க்கலாம். ஆனா உங்களை போன்று என்னுடைய போன்ற சாதாரண மனிதர்கள் கியூல நின்று மணிக்கணக்காக காத்து ஒருவேளை இறந்து போயிட்டோம்னா சேகர் பாபு சொல்லுவாரு, அவன் திருப்பதியில பதினெட்டு மணி நேரம் நிக்கிறான், இங்க நாலு மணி நேரம் தான் நிக்கிறாங்க. நான் சொல்றது திருச்செந்தூர், பழனி போன்ற கோவில்ல பக்தாதிகள் அந்த கியூல நின்று இறந்து போனவங்க. அதனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த அறநிலைத்துறை சம்பந்தமாக யாரெல்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கணும். யாரு சாமியை தரிசனம் செய்த அந்த நபர் யார் வற்புறுத்தி திறக்க வச்சாங்களோ அவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு கோவிலின் மீது எப்படி மதிப்பு மரியாதை வருங்கன்னா?
கோவில் நிலங்கள்ல வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நேற்று பிரச்சாரம். பாஜக நிலைப்பாடு.
பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹெச் ராஜா அண்ணன் பல இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா, குறிப்பாக கோவில் சும்மா சில எதிர்கட்சி நண்பர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா,
ஆனா கூட்டணி ஆட்சி பத்தி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குங்களா சார்?
ஆனா தேவையற்ற தேவையற்ற முறைகேடுகளில் ஈடுபடும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தாங்களாகவே ராஜினாமா செய்து கொள்ள வேண்டும் என்று வந்து திமுக சார்பில் ஒரு கருத்து.
அப்படின்னா எல்லாரும் திமுக ராஜினாமா தான் பண்ணும். அந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதி ராஜினாமா பண்ணும்னா திமுகவுடைய கேபினட் எல்லாரும் ராஜினாமா பண்ணணும், திமுகவுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் ராஜினாமா பண்ணணும், முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுமாங்கிறத அவர் மனசாட்சிக்கு விட்டுறாங்கண்ணா.
என்ன காரணம்? எதை தேர்தல் நேரத்தில் இப்படி சொல்றீங்க?
ஏன்னா தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்ந்து பேசுறாள் நானு, தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாள் நானு, உள்ளாட்சியிலும் ஊழல் குற்றச்சாட்டு மதுரையில வெளியே வந்திருக்குங்கன்னா எல்லா இடத்துலயும் தணிக்கை பண்ணணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதனால் முதலமைச்சர் அது போன்ற கருத்தை வைக்கிறாங்கன்னா திமுக காரங்க மொத்தமா ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிரு.
திட்டத்தில் பத்தொன்பதாயிரம் போலி கணக்குகள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க சார். இதை பத்தி.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நிறைய போலி கணக்குகள் தமிழ்நாட்டில் இருப்பது உண்மைதான். இதை ஆதாரப்பூர்வமாக ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு பஞ்சாயத்தை சர்வே பண்ணி அதை முழுவதுமா டாக்குமெண்ட் பண்ணி மத்திய அரசுக்கு நாம் அனுப்பியிருக்கோம். அந்த காப்பியை கோயம்புத்தூர் வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பின லெட்டர் உங்களுக்கு போட்டுறேன், நீங்க பாருங்க எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் சகோதரர் சொல்லியிருக்கக்கூடிய நம்பரை பத்தி எனக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய அளவுல ஊழல் நடப்பது என்பது உண்மை. சாம்பிளுக்கு ரெண்டு பஞ்சாயத்து டேட்டாவை இப்ப நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ஒரு ரெண்டு கேள்வி ஒட்டை.